நாங்க மாடு எடுக்க வந்திருக்கோம்.
எங்க இருந்து?
ஆமா,
திருச்சியில இருந்தா?
ஒரு அஞ்சு மாடு
என்ன பண்ற?
வாங்கியிருக்கீங்களா? எங்க கட்டியிருக்கீங்க?
புரியல.
எங்க கட்டியிருக்கீங்க?
அங்க கட்டிருக்கோம்.
ஓகே ஓகே, அந்த சைடு கட்டியிருக்காங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நான் மூணு மாடு வாங்கியிருக்கோம். மூணு மாடு.
என்ன?
ரெண்டு மாடு பார்த்துருக்கோம். அஞ்சு மாடு.
ஓகே.
ஏய், நானும்டா. அஞ்சு மாடு.
தவறா?
இந்த காங்கேயத்துல வந்து நாங்க வந்து மாடு எடுத்துருக்கோம்.
ஆ.
வருஷம் வருஷம் ஃபுல்லு ஃபுல்லு வருஷம் வருஷம் வந்து மாடு தேர்ல எடுத்துட்டு போவோம் நாங்க.
ஓகே.
இந்த வருஷம் ரொம்ப விலை கூட கரைச்சல் ஆகி போச்சு தலைவா. என்ன பண்றதுன்னு போன வருஷம் வந்து எடுத்தத விட இந்த வருஷம் ஒண்ணு இந்த இந்த தேர் வந்து உலகம் முழுவதும் எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா?
போன வருஷம் போன வருஷம்
எல்லாத்துக்குமே ஊர்ல இருந்து இங்க புதுக்கோட்டை, கந்தர்வகோட்டை, திருச்சி, ம- மதுரை எல்லா ஊருக்கும் வர்றாங்க. அந்த திருச்சியில வந்து பஸ் அங்க இருந்து எல்லாம் வந்து திருச்சி வந்து இறங்குறாங்க. ஒவ்வொரு பஸ் வந்து இந்த காங்கேயத்துக்கு பஸ் நிக்க முடியாதுங்கிறாங்க.
எங்க நிக்குமா?
அஹ் திருச்சியில திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல ஓலப்பாளையம் அந்த காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்காது, பஸ் நிக்காதுன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர் டிக்கெட் நூத்தி அறுபது ரூபா போறாங்க. அந்த டிக்கெட் வாங்கிக்கோங்க, அந்த டிக்கெட் வாங்கி எங்களை அந்த இடத்துல இறக்கி விட சொன்னாலும் இறக்கி விட மாட்டாங்க, சரிங்களா? எந்த வருஷமும் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இந்த வருஷம் அந்த மாதிரி நடந்துருச்சு. நாங்க எல்லாருமே ஒரு நாற்பது பேர் வந்திருக்கோம். நாங்க என் ஊர்ல இருந்து நாற்பது நாற்பது ஐம்பது பேர் வந்திருந்தோம். வந்து நாங்க ஒரு பஸ்ல போய் ஏறி பஸ்ல டிக்கெட் போட்டு டிக்கெட்டுக்காரன் நான் கோயம்புத்தூர் டிக்கெட்டுக்கு நூத்தி அறுபது ரூபா டிக்கெட்டு, இதுக்கு வந்து வந்து வெறும் எண்பது ரூபா டிக்கெட். இங்க இருந்து வர்றதுக்கு நூத்தி எண்பது ரூபா டிக்கெட், நூத்தி அறுபது ரூபா டிக்கெட் வாங்கிக்கிட்டு நாங்க உ- இறக்கி விட்டுருவோம், இறங்கிங்கிறாங்க. அப்ப வந்து அவங்க வந்து கமிஷன் வச்சுட்டு வைக்கிறாங்களான்னு தெரியாது, எனக்கு தெரியாது. டிக்கெட் இல்ல இறக்கி விடல, எங்களுக்கு சண்டை ஆயிருச்சு.
நூத்தி அறுபது ரூபா வாங்கிட்டு இங்க இறக்கி விட்டாங்க. உங்களுக்கு எங்க இறக்கி விட்டாங்க?
எங்களை இறக்கி விடல, அந்த பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி நீங்க போங்க, உங்களுக்கு காயத்து பஸ்ஸே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப எப்படி வந்தீங்க?
நாங்க வந்து மறியல் பண்ணி டெப்போல போய் பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து திருச்சியில பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் திருப்பூர் பஸ்ஸை மறிச்சு திருப்பூர்ல வந்து நாங்க நாங்க எல்லாமே எங்க ஊருக்காரங்க எல்லாருமே ஒரு ஐம்பது அறுபது பேர் அறுபது பேர் பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து இறங்கணும். இங்க வந்து எங்களுக்கு நாங்க பிரச்சனை பண்ணாலும் எங்களுக்கு தனியா ஒரு பஸ் விட்டு நாங்க இது ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்தோம் அந்த பஸ்ல.
உங்களுக்குன்னு தனியா
இப்ப அடுத்த வருஷத்துல வந்து காங்கேயத்துன்னு தனியா ஒரு பஸ் விட சொல்லுங்க.
இதுல இப்ப வந்து அடுத்த வருஷத்துல
வருஷ வருஷம் இல்ல, வருஷ வருஷம் விட்ட ப- வருஷ வருஷம் விடுற பஸ் தான் எப்பயுமே விடுவாங்க. இந்த வருஷம் விடல, காங்கேயத்துக்குன்னு ஒரு பஸ் விடல. ஏன் அவ வந்து காங்கேயத்துக்கு பஸ் விடல?
நீங்க காங்கேயத்துக்குன்னு சொன்னீங்கன்னா காங்கேயத்துக்கு தான் விடுவாங்க.
காங்கேயம் ஓலப்பாளையம். அம்மா, அந்த சந்தை நடக்கிறது காங்கேயம் தானே?
காங்கேயம்
ஓலப்பாளையம். ஓலப்பாளையம் ஓலப்பாளையத்துக்கு ஒரு பஸ் விட சொல்லுங்க. வருஷ வருஷத்துக்கு பஸ் விடலாம்ல. வருஷ வருஷம் இல்ல காங்கேயம்னு சொல்லி தான் டிக்கெட் வைப்போம், ஓலப்பாளையம் இறக்கிட்டு போயிடுவாங்க. நாங்க இது இந்த இடத்துல அந்த அடி அந்த பஸ்ஸே விடல, எதுவுமே செல்ல பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. நாங்க அங்க வந்து கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் மூன்றரை மணி நேரம் பிரச்சனை பண்ணி சண்டே ஆகி பெரிய பிரச்சனை ஆகி நாங்க போய் டெப்போல பிரச்சனை பண்ணி அப்புறம் அதுக்கப்புறம் ஆபீசர் வந்து போலீஸ் வந்து அவரு யாரு வெள்ளை சட்டை போட்டு வந்தார் ஒரு போலீஸ். அவர் வந்து அதுக்கப்புறம் செக் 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 போஸ்ட் அவரு அவர் வந்து அதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் அந்த பசங்களை ஏத்தி விடுங்க, ஒரு பஸ்ஸை விடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் திருப்பூர் பஸ் விட்டு அது அப்படி இருந்தும் வந்து வந்து திருப்பூர் பஸ் வந்து ஏத்தி விட்டாங்க. வலை பஸ்ல நிக்காது அப்படின்னு சொன்னாங்க. அந்த செக் போஸ்ட் போலீஸ்காரர் சொல்லி நாங்க இங்கதான் வந்து இறங்கணும்.
எங்க இறங்குனீங்க?
ஓலப்பாளையம்
அவர் ஓலைப்பாளையத்துல இறங்கிட்டா அந்த
ஓலப்பாளையத்துல இறங்கி
ஓலப்பாளையத்துல இறக்கி விட்டாங்க.
போலீஸ்காரர் சொன்னதுனால எங்களை இறக்கி விட்டாங்க. இல்லைன்னா இறக்கி விட மாட்டாங்க. அப்ப அந்த அந்த சந்தைக்குன்னு ஒரு மதிய ஒரு இது இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்ப அது மாதிரி வருஷத்துக்கு ஒரு ஒரு வாட்டி நடக்கும், சித்திரை மாசத்துல நடக்கிற சந்தை இது. அந்த சந்தைக்கு வருஷ வருஷத்துக்கு இதுக்கு தனியா ஒரு பஸ் விடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா எவ்வளவு கும்பல், எவ்வளவு மக்கள் வர்றாங்க, எவ்வளவு பேர் வர்றாங்க, எல்லாருமே வர்றாங்க.
வருஷம் வருஷம் எங்க ஊர்ல இருந்து வந்து ஒரு இருபது ஐம்பது பேர் வந்தோம்னா ஒரு இருபது மாடு எடுத்துட்டு போயிடுவோம்.
அப்ப நீங்க அதுக்கு விடலாம்ல.
வருஷம் வருஷம் வந்து எல்லாம் நல்ல மாடு தான் வைப்போம்.
இப்ப நாங்க வந்து வருஷத்துக்கு நாலு அஞ்சு ஆறு மாடு எடுத்துட்டு போறோம்.
நாங்க நாங்க வந்து வாடியில வைக்கிறதுக்கு தான் வச்சிருக்கோம்.
நாங்களே
எல்லா மாடுமே நல்ல மாடு தான் வைப்போம்.
ஓ, எல்லாமே வந்து ஜல்லிக்கட்டுக்காக தான்.
வண்டி ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான் நாங்க
ஜல்லிக்கட்டுக்காக தான் எல்லாமே. இந்த மாடு எங்க அழகுக்கு, வீட்டுக்கு அழகுக்கு நம்ம
இப்போ நீங்க வாங்கி இருக்கிற மாடுகள் எல்லாமே வந்து ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான். நாங்க வண்டி கலக்கி இதுக்கெல்லாம் பூட்ட மாட்டோம்.
வண்டி கலைக்கு பூட்டு கிடையாது.
ஜல்லிக்கட்டு
இந்த தேர்ல எடுக்கிற மாடு கண்ண காங்கேயத்து கண்ணாறு தேர்ல எடுக்கிற மாடு. நாங்க வந்து மாடு அவுக்கிறதுக்கு அழகு வீட்டுக்கு இல்ல, வீட்டு அழகுக்காக எடுக்கிறோம், அழகுக்கு
இது உங்களுக்கு சொந்த லாபத்துக்கு கிடையாது.
ஜல்லிக்கட்டு.
வளர்க்கறதுக்காக எடுக்கிறோம். நாங்க நாங்க மாடு விற்கல, சந்தைக்கு ஏத்தல, கறிக்கல ஏத்தல. நாங்க வீட்டுக்கு அழகுக்கு இந்த கங்கா காங்கேயத்தை வந்து எடுத்து போனா மாடு நல்லா தோரணையா ஒரு ஸ்டைலா இருக்கும், மாடு அழகா இருக்கும், வீட்டுக்கு லட்சுமி மாதிரி மாடு நிக்க ஒரே ஒரு காரணத்துக்காக தான் தேருக்கு வர்றது.
ஆசைக்கு
எல்லாருமே யாரு எல்லாருமே ஊர் உலகத்துல எல்லாருமே வர்றது எல்லாமே தேர்ல வந்து மாடு எடுக்கிறது என்னன்னா வீட்டு மகாலட்சுமி அழகுக்கு மாடு எடுத்துடுறாங்க. சில பேர் உழவு ஓட்டுறாங்க, சில பேர் வந்து வந்து வீட்டுல உழவு ஓட்டுறது, மண் அடிக்கிறதுக்கு, வீட்டு செலவு, வீட்டுக்காக அவங்க பண்றாங்க. சில பேர் வந்து இந்த தேருன்னு ஒரு பேர் இருக்கு, அந்த பேருக்காக அவங்க வந்து ஒரு பெரிய இடத்துல யாராவது பேசலாம், ஒரு அந்த ஒரு இது கூடலாம், பஸ் விடலாம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஃபர்ஸ்ட்?
நாங்க திருச்சி செங்குறிச்சி இருந்து வர்றோம், திருச்சி வந்து வர்றோம், திருச்சி செங்குறிச்சி இருந்து வர்றோம் நாங்க.
எங்க இருந்து? செங்குறிச்சி. ஓகே.
ஆனா அங்க இருந்து வரும்போது அதுல இருந்து எங்களுக்கு பின்னாடி இருந்தவங்க நாங்க போய் மறியல் பண்ணதுக்கு அப்புறம் எங்களுக்கு பின்னாடி நூறு பேர் நிக்கிறாங்க.
புதுக்கோட்டைக்காரங்க எல்லாமே நம்மளுக்கு
புதுக்கோட்டையில இருந்து கந்தரக்கோட்டை எல்லா ஊருக்காரங்களும் எங்களுக்கு பின்னாடி நாங்க பிரச்சனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு பின்னாடி ஐம்பது பேர் நிக்கிறாங்க. எங்களுக்கு பஸ் இல்லையா, நாங்களும் சும்மாவே நிக்கிறோம், உங்களை மாதிரி எங்களை பிரச்சனை பண்ண முடியல, எங்களுக்கு தெரியல, ஒண்ணும் தெரியலன்னு. இப்ப நாங்கெல்லாம் படிச்சவங்க எல்லாமே படிச்ச பசங்க தெப்போல போய் பஞ்சாயத்து பண்ணி பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு நாங்க பண்றோம், சரிங்களா?
அதான்
படிக்காதவங்க அறியாதவங்க வருஷம் வருஷம் வந்துட்டு அப்ப இருந்து அந்த காலத்துல இருந்து வர்றவங்க போறவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம காங்கேயம் போனா பஸ் இருக்கு, அங்கே இறக்கி விட்டுருவாங்க, அங்கே வருவோம் நம்ம போய் நிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த வருஷம் வந்து காங்கேயத்துக்கு பஸ்ஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஓலைப்பாளையத்துக்கு பஸ்ஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பஸ்ஸே நிக்காதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓலப்பாளையத்துக்கு பஸ் இல்லை, கண்ணபுரத்துல பஸ் நிக்கலன்ட்டாங்க.
அதனால நாங்க வந்து இப்ப பிரச்சனை பண்ணி நாங்க எல்லாம் சண்டை போட்டதை பார்த்துட்டு எதுக்கு எனக்கு ஏதாவது போற தூரம் எல்லாரும் மூணு பேர் நிக்கிறீங்க என்ன சண்டைன்னு கேட்டேன். ஐயா காங்கேயத்துக்கு போறோம், ஓலைப்பாளையத்துல நாங்க மாடு எடுக்க போறோம், காங்கேயத்துக்கு தேருக்கு போறோம், மாடு ஐயா நாங்களும் இருபது முப்பது பேர் நிக்கணும்னு சொல்லி நாற்பது ஐம்பது பேர் எங்களுக்கு பின்னாடி, அதுக்கப்புறம் நாற்பது ஐம்பது பேர் வந்து எங்களுக்கு பின்னாடி பின்னாடி எங்களுக்கு பின்னாடி அவங்க ஐம்பது பேர் வந்து நின்று பிரச்சனை பண்ணால இப்ப எங்களை எல்லாத்தையும் ஒரு பஸ் தனியா எங்களுக்கு கொடுத்து இறக்கி விட்டாங்க.
அதனால அதனால லேட் ஆயிருச்சு. இல்லாட்டி இருபது முப்பது மாடு நாங்க வாங்கியிருப்போம்.
முன்னாடியே வந்து நான்
காலையில வெள்ளமே எடுத்துருப்போம் நாங்க.
இப்போதைக்கு மாடு தான் வாங்கியிருக்கோம்.
இப்ப நாங்க காலையில வந்து அஞ்சு மணிக்கு இறங்கணும், அஞ்சு மணில இருந்து ஒரு ரெண்டு மாடு தான் எடுக்க முடிஞ்சுச்சு. வெள்ளலுமே வந்து இன்னும் வெள்ளலுமே சீக்கிரமா நல்லா நல்லா கண்டா எடுத்திருப்போம், எல்லாம் பண்ணிருப்போம் நாங்க.
ஆஹ் எல்லாம் நல்ல நல்ல கண்டா எடுத்துட்டு போயிட்டாங்க.
இப்போ ஒரு கண்டு கூட கிடைக்கல. இப்ப போய் கேட்டோம்னா எல்லா கண்டா அவ்வளவு ரொம்ப அதிக விலை சொல்றாங்க. ஏன்னா வெள்ளனம் வந்தாதான், வெள்ளனத்துல வந்தாதான் கண்டு நல்ல கண்டா எடுத்துக்கிட்டு நம்ம வெள்ளனம் இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு என்ன நீங்களும் வெயில் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம மாடு எடுத்து நம்ம வரல பயிர் பண்ணிடுறோம். வெயில் அடிக்கிற வெயிலுக்கு நாங்க சுத்தி இந்த இது எல்லாமே சுத்தி பார்த்துட்டோம். சுத்தி பார்த்து ஒரு கண்டு கூட எடுக்க முடியல, ஒரு கண்டு கூட நல்ல கண்டாவும் எடுக்க முடியல, ஒரு கண்டு சொல்ல.
எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் ரேட் அதிகமா சொல்றாங்க.
ரேட்டு
ஆஹ் ரேட் ரேஞ்ச் அதிகமா இருக்கு போதுங்க.
ம்
இருந்தாலும் எங்களுக்கு வந்து அந்த தாமதம் ஆனதுனால எங்களுக்கு ஒரு ரொம்ப இதா இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை.
எந்த வருஷமும் இப்படி பஸ்ஸுக்காரங்க பண்ணது இல்ல.
எனக்கு எனக்காக சொல்லுங்க, நீ கேளுங்களேன், கூப்பிட்டு கேளுங்களேன். புதுக்கோட்டைக்காரங்க எல்லா மா- மத்த மாவட்டக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கேளுங்களேன். பஸ் திருச்சியில பஸ் இருந்தா மட்டும் கேளுங்களேன், யாரை கூப்பிட்டாலும் கேளுங்களேன், எல்லாரும் சொல்லுவாங்க. அண்ணா நீங்க எந்த ஊர்? நீங்க வாங்கண்ணே.
ஓலப்பாளையத்துல இந்த பஸ் நிக்காது.
ஆ
அண்ணா நீங்க எந்த ஊருண்ணே? லோக்கல் தானே. நீங்க லோக்கல், நீங்க லோக்கலுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியல. நாங்க அங்கிருந்து அவ்வளவு தூரம் லாங்ல இருந்து வந்திருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனா எங்களுக்கு பஸ்ஸே கிடைக்கல.
ஓகே ஓகே.
அவ்வளவு தூரம் ரொம்ப சங்கடமா இருக்கு. அப்ப இந்த
இப்போ வாங்கின மாடு இப்போ
நான் மாடே வாங்க முடியும் எங்களால. அவ்வளவு அந்த அந்த பஸ் வந்து வந்துரு ரெண்டு அஞ்சு மாடு வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கோம், அஞ்சு மாடு வாங்கியிருக்கோம். சாயங்காலமா சாமி கும்பிட்டு வீட்டுக்கு ஏற்றிட்டு போயிடுவோம்.
ஆ ஓகே ரைட்.
இல்ல கொஞ்சம் சீக்கிரமா வந்திருந்தோம்னா நாங்க இருபது மாடு எடுப்போம் வருஷம் வருஷம் வந்து. இப்போ லேட்டா வந்ததுனால நாங்க அஞ்சு மாடு தான் வாங்கியிருக்கோம்.
ம் ஓகே ஓகே.
கொஞ்சம் பஸ் விட்டுருந்தா கொஞ்சம் சீக்கிரமா வந்து ஒரு இருபது மாடு முப்பது மாடு எடுத்திருப்போம்.
வீட்டுக்கு ஒரு மாடா விற்கிற பசங்க எல்லாருமே மாடு எடுப்பாங்க.
நல்ல நல்ல மாடா எடுத்திருப்போம்.
ம்
எல்லாருமே வருஷம் வருஷம் மாடு எடுக்கிறது.
இப்போதைக்கு நல்ல மாடு ஒண்ணுமே இல்லைங்க.
ம்
நாங்க ஒரு அஞ்சு மாடு நல்லா தேர்ந்தெடுத்து எடுத்திருக்கோம். ஜல்லிக்கட்டுக்காக ஜல்லிக்கட்டுக்காக மட்டும்தான் எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகே. சரி ஓகே. இனி உங்களுக்கு வந்து அடுத்த டைம் வந்து உங்களுடைய தேவை வந்து பஸ் வசதி ஏற்படுத்தி
பஸ் வசதியே கிடையாது.
ஆ பஸ் வசதி மட்டும்தான்.
வருஷம் வருஷம் எப்பவுமே வருஷம் வருஷம் பஸ் வசதி உண்டு.
பஸ் ஆ ஏற்படுத்தி
ஏற்படுத்தி
எங்களுக்கு பஸ் வசதி வேணும்.
கொடுத்தா நாங்க வந்து நிறைய மாடு எடுத்துட்டு போவோம். நாங்க வருஷம் வருஷம் எங்க ஊர்ல இருந்து வந்து இருபது முப்பது மாடு எடுத்துட்டு போவோம்.
இந்த வருஷம் பஸ் வசதியே கிடையாது.
இந்த வருஷம் வந்து அஞ்சு மாடு தான் எடுத்திருக்கோம் நாங்க.
சரி ஓகே. பத்தொன்பது ரூபாய்க்கு விலை பேசியிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து திருச்சியிலிருந்து வந்திருக்காங்க. விலை பேசுறதே சண்டை மாதிரி இருக்கு.
கண்ணுட்டி எடுத்துட்டா
இவங்க எல்லாம் தான் திருச்சியில இருந்து வந்திருக்காங்க. என்ன விலைன்னா இருபத்தி ஒன்னா? இருபத்தி ஒன்னாமா? இந்த இது ஒண்ணு மட்டுமா? ஆறாவது கண்ணு. இது ஆறாவது கண்ணா வாங்கியிருக்காங்க இந்த ஃபேமிலி.
மாட்டாங்க அமைதியா.